எல்லாருக்கும் வணக்கம். நான் மாயா. வாழ்க்கை ஒரு அழகான பயணம். சிவா ஒரு அழகான கதை. இந்த உலகத்துக்கு நம்ம என்ன திருப்பி கொடுக்க போகிறோம்? அடிக்கடி மாயா சொல்கிறது தான், நன்றி உணர்வு மட்டும்தான். அதுக்கேற்ற மாதிரி எனக்கு ஒரு அழகான கதை கண்டிப்பாக கேட்டுட்டு இன்றைய நாளை தொடர்ந்து பாருங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். சிவா. நம்ம கதைக்கு போவோமா? கதையில் அனன்யான்னு ஒரு பொண்ணு. அந்த கிராமம் ரொம்ப அழகான ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் அந்த பொண்ணு வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பெரிய மலை, ஒரு பக்கம் அழகான ஆறு ஓடுது. அந்த பொண்ணோட வேலை என்ன அப்படின்னு சொன்னால், அவங்க பரம்பரை தொழில் செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க தினமும் போயிட்டு அந்த ஆற்றுல இருந்து களிமண் எடுத்துகிட்டு வந்து சின்ன சின்ன வாசு, அந்த ஃப்ளவர் பாட்டு இதெல்லாம் செய்வாங்களாம். செய்துட்டு விற்பாங்களாம். ஸோ இதே மாதிரி தினமும் அவங்க வந்து கண்டினியூஸ்லி அந்த ஆற்றுலேருந்து களிமண் எடுத்து செய்யப்பட்டிருக்கு. அது ரொம்ப ரம்மியமான ஊருன்றனால ரொம்ப அமைதியான வாழ்க்கை அந்த பொண்ணு வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. ரொம்ப அழகா சந்தோஷமா மலைகளை பார்த்து ரொம்ப சந்தோஷமா பிரமிப்பா, அந்த ஓடுற ஆறை பார்த்து ரொம்ப அழகா ரசிச்சு, எல்லாரும் பெரிய பெரிய வீடு வாங்கியிருக்காங்க, பெரிய பெரிய நல்லா இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்க, நாமளுமே நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம ரொம்ப நல்லா இருக்கோம் அப்படின்ற ஒரு சந்தோஷ உணர்வோட அந்த பொண்ணோட வாழ்க்கை அழகா போயிட்டு இருக்கு. ஆனா அந்த பொண்ணு ஒரு நாளும் நிப்பாட்டவே இல்லையா. தான் வந்து அந்த வாஸ் செய்யறது, அதாவது ஃப்ளவர் பாட் செய்யறது. ஸோ தினமும் களிமண் எடுத்து நம்ம இப்படியே வாழ்க்கை ரொம்ப அழகா போயிட்டே இருந்திருக்கு. ஒரு நாள் வந்துச்சாம், அந்த மலைகள்லாம் அப்படியே மயங்கிச்சான். வெயில் ஜாஸ்தியா அடிச்சுச்சான். ஓடுற ஆற்று தண்ணி அப்படியே சுண்டி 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 ரொம்ப கம்மியாக ஆயிடுச்சான். அந்த பொண்ணுக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சான். என்னடா வாழ்க்கை அப்படியே மாறிடுச்சு, நம்ம தினமும் போய் களிமண் எடுப்போமே, அந்த களிமண்ணே காஞ்சி போயிடுச்சே, தூளாயிடுச்சு, நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மக்களுக்காக சேவை செய்த இந்த ஆத்துக்கு நம்ம ஒண்ணுமே பண்ணவே இல்லை போல இருக்கே, அழகா ஓடிடுச்சு வாழ்க்கை பூரா அழகா ஓடிடுச்சு, எனக்கு திடீர்னு அது அப்படி கரைஞ்சு போயிடுச்சே இறைவா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுக்கு ரொம்ப வருத்தமாயிடுச்சான். அந்த பொண்ணு என்ன செஞ்சுச்சான், அந்த ஆத்தோரமா அப்படியே நடந்து போச்சான். ஆத்துக்குள்ள நடக்கிற அளவுக்கு தண்ணி வத்தி போயிடுச்சான். ஆத்துக்குள்ள நடக்கும்போது அங்க இருக்கிற அந்த அந்த களிமண் எல்லாம் அந்த பொண்ணுக்கு வழுக்கிற மாதிரியோ தூசியாவோ அப்படி இருந்துச்சாம். அந்த பொண்ணு அப்படியே நடந்து போயிட்டே இருக்கும்போது அந்த மலைகள்லாம் பார்த்துட்டு, இறைவா ஏன் இப்படி பண்ணிட்டேன்னு நினைக்கும் போது அந்த பொண்ணுக்குள்ள ஒரு எண்ணம் தோன்றுச்சான். என்ன பொண்ணு அந்த ஆத்தோரமா அப்படியே நடந்து போக அந்த புழுதி மண்ணெல்லாம் முகத்துல அடிக்க கொஞ்சமா ஓட மாதிரி தண்ணி சுண்டி ஓடுறதை பார்த்து ரொம்ப வருத்தமா நடந்து போகும்போது அந்த பொண்ணுக்குள்ள ஒரு வார்த்தை கேட்டுச்சான், நன்றி சொல்லலை.
சொல்லியிருக்கோம்.
அப்புறம் தான் அந்த பொண்ணுக்கு ஒரு சிந்தனை தோணுச்சான், அடடா இவ்வளோ நாளாக நம்ம சின்ன வயசுல நம்ம பரம்பரை பரம்பரையாக அந்த ஆற்றுல இருந்து களிமண் எடுத்து சட்டிகள்லாம் செய்து நம்ம வியாபாரம் பண்ணினோம். ஆனால் ஒரு நாள் கூட இந்த ஆற்றுக்காக நான் நன்றி சொல்லவே இல்லை. என் தாத்தாவும் எனக்கு சொல்லிக் கொடுக்கல, என் பாட்டியும் எனக்கு சொல்லிக் கொடுக்கல. நன்றி சொல்லாமே போயிடுச்சு. இந்த ஆத்துக்காக நான் என்ன பண்ணினேன்? இங்கேருந்து களிமண் எடுத்தனே தவிர, எனக்கு எப்போ தேவையோ அப்போ நான் எடுத்துக்கிட்டேனே தவிர, எனக்கு வந்து நன்றி சொல்லணும் திருப்பி இந்த ஆற்றுக்குன்னு சொல்லி நான் மறந்து போயிட்டேனே. இந்த மலைகள்லாம் என்னை சந்தோஷப்படுத்திச்சேன். ரொம்ப அமைதியாக காலையில் எந்திரிக்கும் போது அழகான பாட்டோட சத்தத்தோட குருவிகளோட சத்தத்தோட நான் எழுந்தேனே. இன்னைக்கு அதெல்லாம் அப்படியே காஞ்சி போயிடுச்சே இறைவா, நான் நன்றி சொல்ல மறந்துட்டேன் நான் சொல்லி ஒரு பெரிய கேள்விக்குறி அந்த பொண்ணு மனசுல. அன்றைய பொழுதுல இருந்து அந்த பொண்ணு அந்த கிராமத்துல எல்லாரையும் கூப்பிட்டு தயவு செய்து எல்லாரும் நன்றி சொல்லுங்க. இது வரைக்கும் நம்மளுடைய இந்த ஆற்றுல நம்ம தண்ணி எடுத்திருக்கோம், நன்றி சொல்லுங்க. இந்த வளங்களோட நம்ம வாழ்ந்திருக்கோம், நன்றி சொல்லுங்கன்னு சொல்லி அந்த பொண்ணு அந்த கிராமத்துல எல்லாத்துக்கிட்டையும் சொல்ல ஆரம்பிச்சாங்களாம். எல்லாருமே நன்றி சொன்னாங்களாம், பிரார்த்தனை பண்ணாங்களாம். இந்த ஆற்றுல எப்போ தண்ணி நிறையும் வருண பகவான் நினைச்சு ரொம்ப பிரார்த்தனை பண்ணினாங்களாம். ஒரு நாள் ராத்திரி மழையும் பெய்தான். ரொம்ப அமைதியாக நிதானமாக மழை பெய்தான். எவ்வளோ கொடுக்கணுமோ அவ்வளோ மட்டும்தான் கொடுக்குற அளவுக்கு மழை பெய்தான். சரசரன்னு பெய்யாம ரொம்ப நிதானமாக பெஞ்சனால அந்த ஆறுமே ரொம்ப நிதானமாக தண்ணி நிறைஞ்சிச்சாம். அந்த ஆற்றுல அமைதியாக அந்த தண்ணி ஓடும்போது அந்த பொண்ணோட மனசு ரொம்ப சந்தோஷமா, இறைவா ரொம்ப நன்றி இறைவான்னு சொல்லி மறுநாள்ல இருந்து அந்த ஆற்றுல இருந்து களிமண் எடுக்க ஆரம்பிச்சாங்களாம். மறுபடியும் ஒரு வாஷ் பண்ணாங்களாம். ஆனால் இந்த தடவை ஒவ்வொரு அவங்க செய்கிற களிமண்ணில் செய்கிற ஒவ்வொரு பொருளையும் அதில் நன்றி அப்படின்னு சொல்லி எழுதுனாங்க. அந்த பொண்ணுக்கிட்ட அந்த வாஸ் வாங்கினவங்க எல்லாருமே கேட்டாங்களாம், ஏன் இதில் வந்து இப்போ நன்றி எழுதியிருக்கேன்னு. ஏன்னா இந்த களிமண்ணை நான் அந்த ஆற்றுலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். அந்த ஆற்றுக்கு ஒவ்வொரு கணமும் நான் நன்றி சொல்ல ஆசைப்படுறேன். அந்த ஆறு இருக்கிறனால தான் என்னால் அந்த களிமண் எடுக்க முடிஞ்சிச்சு. இந்த களிமண் எடுத்து உங்களுக்கு ஒரு பொருள் செஞ்சு கொடுக்க முடிஞ்சிச்சு. இதில் என் குடும்பம் வாழ ஆரம்பிச்சிச்சு. அதனால கண்டிப்பாக நன்றி தேவைப்படுகிறதுன்னு சொன்னிச்சான். அதனால வாங்கிட்டு போகிறவங்களும் ஒரு ஒரு கப்பாக இருந்தாலும், ஒரு மண்ணில் கப்பாக இருந்தாலும் களிமண்ணில் அவங்க தண்ணி குடிக்கும் போது சரி, அவங்க காஃபி குடிக்கும் போது சரி, அவங்களும் நன்றி சொல்ல ஆரம்பிச்சாங்களாம். சிவா. இந்த வாழ்க்கை ஒரு அழகான பயணம். நமக்கு கிடைக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த உலகத்துக்காக நன்றி சொல்லி நன்றி சொல்லி நன்றி சொல்லி பார்த்தா மறுநாள் நடக்கிறது அடுத்த ஒரு நிமிஷத்தில் நமக்கு நடக்கிற எல்லா விஷயமும் ரொம்ப அழகாக அற்புதமாகவே இருக்கும். கடவுளுக்கு நாம் திருப்பி திருப்பி கொடுக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா நம்மளோட நன்றி உணர்வை மட்டுமே. சிவா. நீங்களும் உங்கள் வாழ்க்கையில சொல்லி பாருங்க. கடவுள் நமக்கு கொடுத்த பரிசுக்கு நம்ம எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தாது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி வைப்போம். அப்பதான் இந்த உலகத்துல உங்களுக்கு கிடைச்ச எல்லா விஷயத்துமே ரொம்ப அழகா ரசிப்பீங்க. சிவ சிவா. அடுத்து நம்முடைய அழகான கதைகளுக்கு இந்த பேஜை ஃபாலோ பண்ணிக்கிங்க. லைக் பண்ண மறந்துடாதீங்க. யாருக்காவது ஷேர் பண்ணுங்க. இந்த வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு போய் சேரும்போது, வாவ், இந்த வாழ்க்கையில கடவுள் நமக்கு கொடுத்த பரிசு ரொம்ப பெருசுன்னு உணரும் போது அவங்களுமே இந்த வாழ்க்கையை ஒரு அழகான பயணமா உணருவாங்க. சிவ சிவா. மீண்டும் சந்திப்போம். வாழ்க்கை ஓர் அழகான பயணம். சிவா.